அர்த்தம் வேற. பாசம் வச்சிருக்கிறீங்க.
அது
நான் உங்களை கூட்டிட்டு போய்
அப்போ உனக்கு பாசம் இல்லை தங்கச்சி மேல
இங்க பாருங்க, பாசம் நான் என்னுடைய பாசம் வேற மாதிரியான பாசம்.
வழுக்குமா பாசம்?
வழுக்குமாவா? பாசானா? பாசான்னு கிடையாதுங்க, பாசம், அன்பு.
சரி, என்ன பண்ணுவ?
நான் உங்களை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய்
என்ன பண்ணுவ அது சொல்லு.
கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறேன்.
ஆ, அதை நாங்கள் பண்ணிக்கிறோம்.
கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நீ இப்போ
ஐயா, எங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்குவியா?
ஓ கல்யாணம் பண்றது நாங்கள் பண்ணுவோம். அதை நீ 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 புரோக்கரா நீ கூட்டியா கல்யாணம் பண்றதுக்கு?
இங்க பாருங்க, புரோக்கரா?
அப்புறம்
ஏங்க உங்க தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அது எப்படி நீங்க பண்ணுவீங்க?
நீ பண்ணிக்கிறியா?
நான் பண்ணிக்கிறேன்.
நீ பண்ணிக்கிறியா?
பண்ணிக்கிறியா? ஏங்க எனக்கு சுத்த சைவங்க நானு.
என்ன பண்ணிக்கிறியா? கழுதக்கறியான்னு
நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
செஞ்சுட்டு கொல்லுவியா?
உங்களுடைய திருமணம் பண்ணிக்க போறேங்க, குடும்பம் நடத்த போறேன்.
அது எப்படி நடத்துவ?
அது எங்களுடைய விருப்பம்.
அது தெரிஞ்சுக்காம நான் எப்படி கொடுக்குறது?
அதை தெரிஞ்சுக்கணுமா?
அப்புறம் நீ ஒழுங்கா குடும்பம் நடத்துறியா இல்லையான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இங்க பாருங்க, குடும்ப நடத்துறது கைதேர்ந்த விஷயத்துல கை தேர்ந்தவர் அப்படிங்கிறது நீங்க கேள்வி உங்க நீங்க தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
யார் சொன்னா அப்படின்னு சொன்னாங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறேங்க. சொன்னாங்களே, ஊர் முழுக்க பேசிக்கிறாங்களே, உங்க நாட்டு முழுக்க பேசிக்கிறாங்களே, நல்லா குடும்பம் நடத்துறோம்னு சொல்றாப்ல.
நல்லா குடும்பம் நடத்துவேன்னு. அதை போய் உன் தங்கச்சிட்ட சொல்லு முதல்ல. சரி இருக்கட்டும் விடு.
இங்க பாருங்க, எனக்கு தங்கச்சி இல்லைங்க, எனக்கு தங்கச்சி இல்லையே.
ஆ தங்கச்சி இல்லையா?
ஆஹா, இல்ல, அது இனிமே வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு எல்லாம், வாய்ப்பு கிடையாது.
உங்க அப்பாட்ட சொல்லி ரெடி பண்ண சொல்லு. ஏன் முடிஞ்சு வச்சா? ஐயே, சரி பரவாயில்ல. உங்களுக்கு என் தங்கச்சி வேணும்.
ஆமாங்க, உடச்சு பேசிட்டேனா?
உடச்சி பேசிவிட்டிய விஷயத்தை விஷயத்தை உடச்சி பேசிட்டிய.
இல்லைங்க, நான் எதுவுமே விஷயத்தை உடச்சு பேசினேன் அப்படி. ஆமாங்க,
நானும் உங்களுக்கு தங்கச்சியை கொடுக்குறேன்.
நானும் தங்கச்சியா?
நானும் உங்களுக்கு தங்கச்சியை கொடுக்குறேன்ட்டேன்,
நீங்க எனக்கு உங்களுடைய தங்கச்சியை கொடுக்குன்னு சொல்லிட்டீங்க.
கொடுத்துட்றேன்.
சரி, சம்மதம். ஆ,
உங்க தங்கச்சி எனக்கு கொடுக்கணும்.
இங்க பாருங்க, எனக்கு தான் தங்கச்சி இல்லைங்கிறேன்.
உங்களுக்கு தங்கச்சி இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் இங்கே இருக்கு.
சரி, இல்லைங்க.
இப்போ நான் கட்டிக்கு போகிற பொண்டாட்டி இருக்கல்ல, அவ உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா, எனக்கு அது வேண்டாங்க.
ஆ உங்களுக்கு அதை வேறு கொடுப்பாங்க.
இல்ல, எனக்கு அது வேண்டாம்.
யோ ஏன் ஏன் தங்கச்சி யாரையா உனக்கு?
அவர் வேண்டாங்கிறாரு. என்னங்க
உங்களுடைய தங்கச்சி எனக்கு மனைவியாக போறவ.
அது கொணட்டாம சொல்லும் போல.
அது என்னமோ தெரியலங்க, உங்க தங்கச்சி பேச்சு எடுத்தாலே ஒரு மாதிரி பூரிப்பு வருது.
பேர் தங்கச்சி, உங்க தங்கச்சின்னு சொன்னாலுமே பூரி பூரி விற்குதான்.
ஆமா ஆமா, பூரி இல்லைங்க, ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு.
பூரி பூரி பூரிப்பு பூரி உப்பா இருக்கும் போல.
ஆமா,
சரி, உள்ள ரெண்டு இருக்கு.
சரி, ரெண்டா?
என்னது?
என்ன உள்ள ரெண்டு இருக்குங்கிறிய?
என்ன ரெண்டு இருக்குன்னு சொன்ன தெரியுமா?
என்ன ரெண்டு? ஆச்சரியமா இருக்கு எனக்கு, ஆச்சரியமா இருக்குதுங்க.
ரெண்டு ஆச்சரியமா? என்ன ஆச்சரியம்?
ஹலோ, இந்தாங்க ரெண்டு இருக்குன்னு சொன்னா கண்ணு ரெண்டு இருக்குது, காது ரெண்டு இருக்கு, கால் ரெண்டு இருக்கு, கை ரெண்டு இருக்கு.
ரெண்டு உருப்படி உள்ள இருக்கு. ரெண்டு ரெண்டு உருப்படி,
ரெண்டு உருப்படியா?
ரெண்டு பீஸ்.
துணிமணியா?
பொம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளை ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கா? நீ ஏன் வாயை போட்டு
ரெண்டு. நான் தேடி வந்தது ஒண்ணுதான் நினைச்சேன். ஒண்ணு குடிக்க வந்து உன்னோட ஒண்ணு இன்னொரு இருக்கும் பொழுது ரெண்டையும் சேர்த்து
அவங்க உங்களுக்கு யோகா.
நான் என்ன இங்கே ஆடி தள்ளுபடியாக கொடுத்துட்டு இருக்கேன்?
அதெல்லாம் கொடுக்குறாங்க, இதை மட்டும் தர மாட்டேங்கிறாங்கல்ல.
ஒன்று தான் உனக்கு, ஒன்று எனக்கு.
அப்புறம் உங்களுக்கா? உங்களுக்கு எதுக்குங்க?
ஏ நீ என்ன ஒன்று? அப்போ நாங்கள் சும்மா மணியாடிட்டு தெரியவா?
இல்லைங்க, நான் உங்களுக்கு தேவைப்படுதா?
ஆ ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்ல உங்களுக்கு தேவைப்படான்னு பார்த்து உங்க மீசையை பார்த்தோன்னே நீங்க வீரம்
இதுக்கு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லையா?
ஐயோ, அந்த
மையில வரைஞ்ச உனக்கே கொடுக்கும்போது கம்பியில முறுக்கி வச்சிருக்கேன், என்ன கொடுக்க மாட்டாங்களா?
ஓஹோ,
அந்த அந்த மீசையை வச்சு காலத்தை
சரி சரி, சிறப்பு.
ஓம் பீஸ
ஓட்டி போடுவாங்க.
எனக்கு சரி,
ஓம் பீஸை நான் தொட மாட்டேன், என் பீஸை நீ தொடக்கூடாது.
தொட மாட்டேன்.
அது இருங்க,
மாறி தொட்டா பீஸ் பீஸ் ஆகி போயிடும்.
எது பீஸ் பீஸா?
அது உங்க பீஸு அவர் பீஸுன்னு எப்படிங்க அவருக்கு தெரிஞ்சுக்கிறது?
நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
வந்ததுக்கு அப்புறம் நானே சொல்லுவேன்.
வந்தது பிறகு சொல்றீங்களா?
சொல்ல புரியுதா?
சரி, எங்க அரிக்குதா?
ஆ
அதான் அப்படி ஓரமா கழட்டி வச்சிட்டா என்ன
ஆ
ஏங்க வந்ததுக்கப்புறம் நீங்க சொல்லிடுவீங்களா வந்துருச்சுன்னு?
அரிக்குது?
அப்புறம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க வேணாமா? வந்துருச்சு. இதை கூட சொல்லுவாங்க.
ஆஹா, சரி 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 சரி.
நீ போதும் போதும் போயா வருமையா?
போகணும்னு வந்துருமா?
உன் நிலைமை அப்படித்தான் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஒரு மாத்திரை எழுதி தரேன்.
மாத்திரையா?
ஆத்தரையா மருந்தா?
எதுக்கு?
ஏங்க லேகியம் இல்லையா?
ஓ நிலைமை வந்துருந்தா அதுக்கு வேற எதுவும் யோசனை இருக்கு, அதை சரி பண்ணிக்க. அப்புறம் வராது, சுத்தமாகவே வராமல் போயிடுற மாதிரி.
ஏங்க எனக்கு வரணுங்க, வராம இருந்தா பிரச்சனைங்க.
ஐயோ, சுத்தமே வரா பெருமா
சுத்தமாலாம் வராம அப்புறம் என்ன, நான் போன வேலை எப்படி நடக்கும்?
என்ன இது என்ன ஒன்று வரணுங்கிற வரக்கூடாதுங்கிற
வரணுங்க. இல்ல போன உடனே வந்து வரணும்.
வரணும், ஆனா வரக்கூடாது.
ஆமா
நம்ம நினைச்ச உடனே வரணும்.
ஆமா, நம்ம நினைச்சாதான் வரணும். நம்ம இல்ல நான்
நம்ம
அதாயா முருகனை கும்பிடும்போது எப்படி கும்பிடுறான்?
எப்படி கும்பிடுறது?
நினைத்த போது நீ வர வேண்டும்.
முருகா
ஆமா,
நீல எளிமை
யா
உண்மைதான்.
போகுது போதும்.
போவா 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 போவா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐயா என்னங்க ஐயா?
பாட்டு ஒன்று பாடணும் இப்போ ஞாபகம் இருக்கா?
வழக்கு தப்பிய குரமான்களே ஒரு மகர தந்திர நீங்களே.
சொல்லக்கூடிய
வழக்கு தப்பிய குரமான்களே ஒரு மன்னர் தந்திரம் நீங்களே.
மானை தேடி வந்தோரே மாப்பிள சிங்கம்,
உங்க மாணிக்க
மானை தேடி வந்தோரே மாப்பிள.
என்னடி
என்னையா பின்னாடி தனியா குத்திக்கிட்டு தெரியுத?
நீ முழிச்சிருக்கும் போது குத்த விட மாட்டேங்கிறியா? அதனால நீ அசந்து இருக்கும் போது குத்துவோன்னு பார்த்தேன்.
ஏப்பா
என்ன
இதெல்லாம் ஒன்றும் இல்லை,
இந்த பையன்
ஆ
இதுக்கு மேல பேசக்கூடாது. மாமனார்
மாமியார் ஏய்
என்னங்க தேடுறீங்க? நான் வேணா உதவி பண்ணட்டுமா?
இல்ல,
பட்டாம்பூச்சி பிடிக்க போறியா?
என்ன எது என்ன எது தொலைச்சிட்டீங்களா? நான் வேணா உதவி பண்ணட்டுமா?
நீங்க ஒன்றும் உதவி பண்ண வேணாம். நீங்க இருங்க, இப்படியே இருங்க, என் கூடவே இருங்க.
ஏங்க நான் இப்படி இருக்கட்டுமா? நீங்களும் என் கூடவே இருந்துருங்களே. ஆ நல்லா அப்படி வேணா
நான் ஒரு ஓரமா இருந்துக்கிறோம்.
ஏங்க ஏன் இப்படி சிவபூஜையில கரடி புத்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க?
அமர்றீங்களா? அமர்ந்து அமருங்கள் அமருங்கள். ஏங்க
உங்களை யாரும் கூப்பிட்டாளா?
நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் தெரியுமா இல்லையா?
இருங்க, நான் தண்ணி கொண்டு வரவா?
என்னது
ஏன் அப்படி கை நடுங்குது?
தண்ணி கொண்டு வருவாங்க.
ஆ இப்படி கை நடுங்கிட்டு இருக்கே.
எதுக்கு யாருக்கு வருது?
அதை பாருங்க, முதல்ல இதை நிப்பாட்டுங்க. நான் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசிக்காரு.
இதை நிப்பாட்டுறது தான் நேரங்காலம் வருது இல்லையா? நான் என்ன செய்வேன்?
அது நிப்பாட்டுங்க. ஆமா, எல்லாரும் வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நேரங்காலம் வருது இல்லையா?
நல்லா இருக்காங்க. எப்படி இப்படி அழகா இருக்கீங்க?
ஐயோ போங்க.
இங்க பாருங்க.
அப்ப நான் கேட்கறேன்,
அட இருங்க, பேசிட்டு இருக்கனால எங்க பேசும்போது எங்க குறுக்க வர்றீங்க? நீங்க வாங்குங்க.
எல்லாம் கோவக்காரங்களா இருக்கு.
இங்க பாரு, நான்
என் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி போய் அமருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்களேன். கொஞ்ச நேரம் உட்காருங்க, பேசிட்டு வந்துடுறேன்.
டீ வாங்கிட்டு வருவா
இல்ல அதெல்லாம் வேணாம், பேசிட்டு மட்டும் வந்துடுறேன். கொஞ்ச நேரம் உட்காருங்க.
பாதாம் பால்.
ஏறு
ஐயா ஏன் கையை நடுங்குது உங்களுக்கு? உங்களுக்கு
வார்த்தை தவறி விட்டாய் கண்ணப்பா,
என்ன வார்த்தை தவறி விட்டேன்?
மார்பு துடிக்குது ஐயா.
ஐயோ அசிங்கமா இருக்கு, நீங்க துடிக்க வேணாம், விடுங்க.
உங்களுக்கு எல்லாமே துடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ, கண்ணம்மா வச்சிருக்கீங்களா?
கண்ணப்பான்னு பாடின கவனிக்கலையா? பொம்பளை பண்ணாதான் கண்ணம்மா.
சரி, அவர் அங்கிட்டு பேசியிருக்காரு.
அவரை பேசிட்டு போட்டோம், இங்க வாங்கல,
நான் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
இருங்க.
ஆ சும்மா வெட்டிய நீங்க பேசுங்க.
பார்த்தீர்களா?
ஏய் என்னடி வீட்டுக்கு வந்து தெரியாத மனுஷங்கிட்ட என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்க?
நான் என்ன பேசினேன்? அவரை தெரிஞ்சுக்கலாமா? அவர் எனக்கு என்ன முறை வேணாம்? மச்சானா
இங்க வாங்க.
மச்சான்
மாமானா?
மாமா
ஏன் வேற முறையே தெரியாத உனக்கு? ரெண்டு பீஸ் சொன்னேன்ல, இது ஏன் பீஸ்?
சரி, உங்க பீஸா?
உங்க பீஸ்.
ஏமா இங்க பாருங்களே,
உன் பீஸை புடுங்கினா தான் சரியா வரும்னு நினைக்கிறேன்.
இங்க வாங்க.
இருங்க, உங்க பீஸ புடுங்கிருவேன்.
உங்ககிட்ட அழகா இருக்கிறீங்கல்ல, ஏங்க
இனிமேல் புடுங்கினாலும் ஒண்ணுதான், புடுங்காட்டி ஒண்ணுதாம்மா.
யாங்க?
போயும் போயும் இவரு கூட எங்கிட்ட அழகா இருக்கிறீங்க.
அது சும்மா வீட்டை பாத்துக்கிட்டு இருக்கு, நீங்க வேற.
ஓ வீட்டுக்கு காவலா?
உங்களுக்கு தெரியும்,
அப்ப நான் வேணா உங்களுக்கு காவலா வந்துடவா?
நீங்க வாங்கலே.
வரவா?
நீ போனாலும் பேக்குத்தான் தூக்கணும், தெரிஞ்சுக்க.
ஹலோ, நீ
என்ன சொல்றீங்க?
பல ஆண்டுகள் தவம் பண்ணிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் கண்ணுல பார்க்க முடியல. நீ இப்ப வந்துகிட்டு என்னமோ புதுசா செஞ்சு விடுற மாதிரி.
இல்ல எதுக்காக தவம் இருந்து இத்தனை வருஷமா தவம் இருக்கு?
பைத்தியம் பைத்தியம்
அவரு சும்மா இருக்க.
பொண்ணு மேல பைத்தியமா இருக்கு.
பைத்தியம் சொன்னது ஒண்ணும் இல்லை, அது ஒரு மாதிரி பைத்தியம்.
பைத்தியமா?
வர்றாள்கிட்ட போய் அப்படி சிரிக்க மனநிலை பாதிக்கப்பட்டது. நீ அதுகிட்ட போய் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணாத, உள்ள கொண்டு வச்சிருவாங்க. பாத்து
ஏங்க என்னை பார்த்தா அப்படி தெரியும், அவர் ஒரு லூசுங்க. ஆனா தான் வீட்டுல கைலி சட்டையோடய விட்டுருக்கோம், இல்லைன்னா எப்படி இருப்பாரு?
ஏன் இதே கலட்டிட்டு விடுங்க.
அப்ப நீ சொல்றது சரிதாம்மா.
ஆனால் உங்களை பா உங்களை பார்த்தால் பைத்தியம் போல் தெரியவில்லை.
இதையும் கழட்டி விடு.
அது பாத்தீங்களா?
நல்லா பேசுறீங்க, நல்லா.
ஆ
நீ திடீர்னு இலக்கண தமிழ்ல பேசுற, இந்த மாதிரி தான் ஆகும்.
அது என்னமோ தெரியலங்க, இவங்களை பார்த்த உடனே என் மனசு அப்படியே இழுக்குது அவங்க பக்கமா.
ம்
நீங்க வாங்களே, இழுத்துச்சுன்னா உடனே
அங்கேயே நிக்கிறீங்களே, வாங்கல.
கையை இதை மணிக்கட்டோட எடுத்துருவேன். அம்பு சுத்தம்.
ஹலோ இதாங்க
அவர் இப்படித்தான்
ஏங்க
அவர் ஒரு மாறிங்க, நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
கை அவங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு ஏன்?
அவர் ஒரு மாதிரியா?
அவர் ஒரு மாறி, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அது மாறி போயிட்டு போகுது. வாங்க.
ஆ
ஆமா, இவங்க பேசி இருக்கிறதுக்கு அவருக்கு மணிக்கட்டை இருக்கிறாரா?
என்னங்க பண்றீங்க?
ஏங்க அவர் கையில எல்லாம் துவைச்சு தர மாட்டார், போங்க அங்கிட்டு.
நாங்க சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், அப்படி ஓரமா நிக்கலாம்ல.
ஆ
அந்த கைலிக்கு உள்ள ரோசம் கூட இல்ல.
ஏன் பாப்பா உங்களுக்கு என்ன? அவரு சும்மா, நீங்க வேற எதுவும் நினைச்சிருக்காரு.
ஐயா
நீ முடிச்சுட்டு உள்ள என்ன வேலை பார்க்கிற? அவசரப்படக்கூடாது.
இல்ல இல்ல, அந்த கைலிக்கு உள்ள
ஆமா இல்லைன்னா
இல்ல, என்னைய பார்த்த அவசரத்துல அவங்க கை மாறி அங்க வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எங்க
முடிச்சிட்டு உள்ளதான் வரணும். நீ வேலை கலட்டுறதுக்குள்ள உன் வேலையை முடிச்சுட்டு
ஏங்க அப்படி சொல்றீங்க?
வாடாச்சல்.
அழைத்தவர்கள் பார்க்கலாம்.
அடுத்தது வருது. எங்க குடும்பமே அப்படி.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் மீனம்மா. சுகமான புது ராகம் ஒரு ராகம் வேறு நாணமோ இதமான புது ராகம் இனி வேண்டாமோ. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆ தேனம்மா தேனம்மா நீயும் மீனம்மா. சிங்கம் ஒன்று ஏறி வந்து ராஜநடை போடுது, தங்க மகன் தேறி வந்தால் கொடுமின்னல் சூழுது. முத்தையெல்லாம்
உள்ளே ஆடுற வெளியே ஆடுற.
தாவி வந்து கையில் என்ன ஏந்துது. மோகம் கொண்ட மன்மதனும் மோகம் என்று போலவே பட்ட யாரை காமன் தன்னை கூடுது. சந்திரங்கள் காலம் சொல்லும் எந்திரனின் ஜாலமோ, சந்திரனின் சூரியர்கள் சொன்னதென்ன மாயமோ. இதமான போராகும் வேறு நாணமோ இதமான புது ராகம் இனி கேட்கத்தான். தேனம்மா தேனம்மா கண்கள் தேனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் தேனம்மா. போது என்ன
அது கிடக்குது சும்மா, நீ வேற.
உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்தீர்கள்?
என்னை என்ன நினைச்சாங்க? ஏண்டா இது என்ன குறிஞ்சி நிலமா இல்ல குமார் லாஜா? என்னடி செய்யற? புடிச்சு கட்டா இந்த வாழை கட்ட கட்டுற மாதிரி கட்ட அப்படியே அப்படியே கட்டி வைக்கிறேன். ஒன்று உன்னை வெளியில வந்துடலாம். அம்மா, உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
ஆ
நம்ம இடத்துக்கு ஒரு வேடுவர் வந்திருக்கிறார்.
எதுக்கு?
அங்க எங்க போற வாங்க
இல்லங்க, காணாமே வீடு வர.
வருவார், மான் பிடிக்க வந்தாராம்.
மானவுல ஒரு மண்ணாங்கட்டி உள்ள வாங்க போகணும்.
தம்பி உனக்கு இருந்தா நீ வாடா, அவர் போக கூடாது, வா. சரி ரைட்டு, உனக்கு வந்து ஒரு மீன் குழம்பு வைக்க சொல்றேன். ஒரு மான் வேண்டுமா? இருக்கிறதா இல்லையா பதில சொல்லிவிட்டு வா. இந்த பக்கம் வாங்கி.
நான் உள்ளதான் இருப்பேன்.
ஐயோ, இதை பாதுகாத்து நான் கொண்டு வரதுக்குள்ள நான் படுற வாடு சுடுகளிய நாய் உருட்டின மாதிரி இருந்து கிளம்பிட்டு வந்து சார். அம்மா, உனக்கு மருமகன் வேண்டுமா மருமகள் வேண்டுமா?
எனக்கு வந்து மருமகள் வேணும்.
நம்ம ரெடி பண்ண போறேன். உனக்கு
மருமகள்.
யாரு மாதிரி முதல்ல பொ- பிறக்கும் புள்ள?
அச்சு உரிச்ச மாதிரி அப்படி இன்னைக்கு
என்ன மாதிரிதான் இருக்கும்.
நெல்ல நெல்ல வச்சு கொண்டே விடுவேன் அந்த பிள்ளை.
ஏங்க?
பிள்ளை வேணா ஒரு போவா.
பாய்.
அவர் பாய் இல்லம்மா.
நான் உள்ள.